அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க வந்திருக்கிறது 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸுங்க. தார் ரோடு பேஸு ஒரு 200 அடி வரும். காடு வந்து வெறுங்காடு தான், அதாவது எம்டி லேண்டு, காலி நிலம். பார்த்திங்கன்னாங்க காடு வந்து செம்மண் பூமிங்க, எம்டி லேண்டு தான், அதாவது காலி நிலம் தான், எதுவுமே இல்லை. போரோ சர்வீஸோ தண்ணி வசதி எதுவுமே இல்லை. நாம் தான் எதோ பண்ணிக்கணும். இந்த டவர் லைன் வந்து இந்த காட்டிலேருந்து அந்த பக்கம் 100 அடிக்கு அந்த பக்கம் தான் போகுது. அதனால் டவர் லைனுக்கு இந்த காட்டுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை. எந்த மூலையுமே கட் ஆகாதுங்க. குபேர மூலை, ஈசானி மூலை, வாயு மூலை, அக்னி மூலை எதுவுமே கட் ஆகாது. சச்சாதரமான பூமிங்க. இது இந்த காட்டுக்கு கிழவக்கத்தில் இருக்கிற பொலி, ஒரே நேருங்க. இது வந்து காட்டுக்கு வடபக்கத்தில் இருக்கிற வரப்பு, ரோடு பேஸு, ஒரே நேரு.
கன்ஃபார்ம் பண்ணிட்டு நிற்கும் பேசிடலாம். அவங்க அதான்
சரியாக 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னாங்க ஒரு சென்ட்டு 70 லட்ச ரூபா சொல்கிறாரு. அதாவது ஒரு சென்ட்டு 70,000 ரூபா சொல்கிறாரு. ஒரு ஏக்கர் 70 லட்ச ரூபா. மொத்தமாக இருக்கிறது வந்து 1 ஏக்கர் 70 சென்ட்டு.
கம்பேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் சொல்கிறத விட கம்மியாக பண்ணி கொடுத்து பிளான் அப்ரூவல் பஞ்சாயத்து அப்ரூவல் கேட்குறாங்க. நம்ம எடுக்கலாம்.
இந்த காடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாங்க, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் தளவாப்பேட்டையிலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டுக்கு இப்போ மேவக் சைடு நான் போயிட்டுருக்குறோம். மேவக் சைடு ஒரு தடம் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த காட்டுக்கு அது பாத்தியம் இல்லை. இது வந்து அடுத்த தோட்டத்துக்கு போகிறக்காக இந்த தடம். இதுக்கு இந்த காட்டுக்கு சம்மந்தம் இல்லை, பாத்தியம் இல்லை. சும்மா போய்க்கலாம் வந்துக்கலாம். இப்போ காட்டுக்கு மேற்கு திசையிலிருந்து கிழக்கு திசையை நோக்கி நாம் பார்த்துட்ருக்குறோம்.
ஒரு சச்சதரமான பூமிங்க. அருமையான ஒரு தோட்டம் பண்ணுறதுக்கு ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தனி ஏரியா தாங்க. சுற்றி வர எல்லாம் எல்லாமே பச்சை பசேர்னு இருக்குது. எல்லாம் ஆத்தண்ணி சுற்றி சுற்றி பாயறதுனால நிலத்தடி நீர் மட்டும் இருக்குது. போர் போட்டால் தண்ணி ஆயிரும். ஒரு சர்வீஸ் வாங்கிட்டோம்னா அருமையான தோட்டம் பண்ணிக்கலாங்க. இப்போ மேற்கிருந்து கிழக்கு தெற்கு திசையில் நம்ம பார்க்குறோம். அதுவும் ஒரே நேர் வருது, எந்த மூலையுமே கட்டாகாது. ஒரே சச்சதரமான பூமிங்க. இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்போ தான் ஒவ்வொரு வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து மெசேஜ் வந்து உங்களுக்கு தெரியும். ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் 4 ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு காட்டும். லைக் பண்ணுங்கள், வீடியோ பரவலாகும். ஒருத்தருக்கு தேவையில்லைனாலும் இன்னொருத்தருக்கு தேவைப்படலாம். எங்களையும் ஊக்கப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.